உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் ஆனுவல் பிளானர் அறிவிச்சிட்டாங்க. ஸோ குரூப் 2, 2Aக்கெலாம் நல்ல வேக்கன்சி இருக்குது. ஸோ இதற்கெல்லாம் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி. ஸோ இந்த டிஆர்பி தொடர்பான வேக்கன்சி. ஸோ நீங்கள் ஏற்கனவே ஆனுவல் பிளானர்லாம் இருக்குது. அடுத்தடுத்து தேர்வுகள் அனௌன்ஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தேர்வுகள் நிறைய, ஒவ்வொரு தேர்வும் வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த ஆண்டில் நம்ம அதை எதிர்நோக்கி இருக்கலாம். ஸோ இது வந்துட்டு வைக்க மாட்டாங்க, தள்ளி போகும் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு உங்களை ஈடுபடுத்திடாதீங்க. இந்த அந்தந்த காலகட்டத்தில் அந்த தேர்வுகள் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும், தேர்வுகள் நடக்கும். சில காரணங்கள் வேணால் தள்ளி போகலாம், அவ்வளோதான், சரிங்களா? இதோடு இல்லாமல் பலரும் வந்துட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி டிஆர்பியை மட்டுமே நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. மத்திய அரசு வேலை வாய்ப்புகளை உள்ள நுழைங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி மத்திய அரசு சார்ந்து விண்ணப்பம் செய்வதே வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஸோ அப்போ மத்திய அரசு வேலைக்கு ஏன் விருப்பங்கள் பெரிய அளவு இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இடத்திலும் வந்துட்டு வட மாநிலத்த நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன தமிழ்நாட்டில் வந்துட்டு வட மாநிலத்தவர்கள் இருந்தால் நாங்கள் பேசக்கூடியது அவர்கள் எப்படி தெரியும், ஒரு கோபம் உங்களுக்குள்ளே வருது இல்லையா? அப்போ அந்த கோபம் வரும்போது அப்போ நம்ம ஏன் வந்து எத்தனை பேர் இதற்காக விண்ணப்பித்தார்கள், அது எத்தனை பேர் என்ன பர்சன்டேஜ் எடுத்தாங்க, இதையெல்லாம் நம்ம உற்று நோக்கியிருக்கோமா? அப்போ இந்த மத்திய அரசு பணியிடங்களுக்கு வந்துட்டு விண்ணப்பிப்பதே வந்துட்டு அரிதாகத்தான் இருக்குது. அப்படியே விண்ணப்பித்தா கூட அதற்காக தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வதில்லை, தயாராவதில்லை. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கோ ரயில்வேக்கோ பேங்கிங்க்கோ இந்த தேர்வுகளுக்கு வந்துட்டு கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது தான் ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த தேர்வுகள் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோ ரயில்வே எக்ஸாமோ வரும்போது அதற்கும் உங்களை தயார்படுத்துங்க. ஸோ மத்திய அரசு பணிக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கான பார்வை மாறும், உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறும். ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் வந்துட்டு கவனம் செலுத்துங்க. அதே நேரத்தில் இப்போ டிஎன்பிஎஸ்சி டிஆர்பிலாம் அடுத்தடுத்த தேர்வுகள்லாம் இருக்குது, அந்த தேர்வுக்கும் உங்களை தயார்படுத்துங்க. இன்னொன்று என்னென்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்குது பிஜி அசிஸ்டண்ட்டு. ஸோ அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து டெட் எக்ஸாம், ஸோ அது வர இருக்குது. அந்த டெட் எக்ஸாமுக்கு இது வரைக்கும் டிடிஎட்டு பிஎட் முடித்தவர்கள் அவர்களுக்கு வந்துட்டு இந்த டெட் எக்ஸாம் எழுதுனா தான் நீங்கள் அடுத்த நியமன தேர்வுக்கு எலிஜிபிள். ஸோ அப்போ இந்த டெட் எக்ஸாமுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொன்று இந்த பிஜி அசிஸ்டண்ட்டுங்கிற போது இந்த காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், ஸோ அதுக்கு வந்துட்டு பிஹெச்டியோ நெட்டு செட்டோ நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பிஹெச்டி இல்லை, ஆனால் எம்ஃபில் முடிச்சிருப்போம், வாய்ப்பு இல்லை. ஸோ நெட்டு செட்டு நாங்கள் அதை இது வரைக்கும் எழுதலையே, ஆனால் நான் வந்துட்டு காலேஜ் ப்ரொஃபஸர் போகணும், நான் பிஎட் தானே படித்தேன், பிஜி பிஎட் தானே படிச்சிருக்கிறேன், ஆனால் காலேஜ் ப்ரொஃபஸருக்கு நான் எழுதலாமா, எலிஜிபிள் இருக்கா அப்படின்னா அப்போ நெட்டு செட்டுங்கிறது மஸ்ட்டுன்னு இருக்குது. பிஹெச்டி நீங்கள் பண்ணலாமான்னா அது வந்துட்டு உங்களுக்கு காலங்கள் ஆகும். ஆனால் அதே யூஜிசி நெட் எக்ஸாம் இருக்குது, ஸோ செட் எக்ஸாம் இருக்குது. இப்போ செட் எக்ஸாம் வந்துட்டு ஏற்கனவே சுந்தரனார் மனோன்மணியம் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு இதற்கான தமிழ்நாடு செட் எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ ஆல் இந்தியா லெவலில் வந்துட்டு NET exam, so UGC exam வந்துட்டு அதுவும் கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் அது தொடர்பாக கூட பதிவு போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் விண்ணப்பிங்க. ஏன்னா மே 10 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு எலிஜிபிள் ஆகிறீங்க. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எலிஜிபிள் ஆகும்போது நீங்கள் என்னென்னா பிஜிடிஆர்பியும் நீங்கள் எழுதலாம். ஸோ நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸும் எழுதலாம். ஒருவேளை வந்துட்டு நீங்கள் பிஎட் முடித்து இருக்கிறதுனால பிஜிடிஆர்பினா பிஎட் முடிச்சிருப்பீங்க, நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதி நீங்கள் அதற்கான நியமன தேர்வுக்கு நீங்கள் தயாராகலாம். ஸோ இப்படியாக உங்களுக்கான சில சப்ஜெக்ட்டுக்குன்னா ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதில் இன்னும் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, மத்திய அரசு தேர்வுகளுக்கு உங்களை தயார்படுத்துங்க. அங்கே வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய, அதுவும் கிராமப்புற மாணவர்கள் வந்துட்டு ரொம்ப ரேராக தான் இருக்குது அப்படிங்கிறது வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்குது. ஸோ அப்படியாக இல்லாமல் உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இப்போ எனக்கெல்லாம் வந்துட்டு நான்லாம் ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாம்லாம் வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருந்த காலத்திலே வந்துட்டு நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஸோ எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியுதும், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இதெல்லாம் வந்துட்டு அதில் முக்கியமானது விடயமாக இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த படிச்சுக்கிட்டே அந்த அந்த காலகட்டத்தில் வந்துட்டு நம்மளால் பெருசாக அச்சீவ் பண்ண முடியலைனாலும், ஆனால் அப்போவே நம்ம அச்சீவ் பண்ணியிருந்தால் இன்றைக்கி வந்துட்டு ஒரு நல்ல நிலையில் இருந்திருக்கலாமோ அப்படி நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்குது. எனக்கு ஏஜ் பார் ஆக போகுது. ஸோ நம்மளால் வந்துட்டு இனி உங்களைத்தான் நான் தயார்படுத்த முடியுமே தவிர நான் இதில் வந்துட்டு பெரிய அளவிற்கு வந்துட்டு தயார்படுத்த முடியுமா, பெரிய அளவுக்கு நான் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னா ஏஜ் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா நமக்கு எலிஜிபிள்ங்கிறது அந்த அளவுக்கு இல்லாத ஒரு சூழலும் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்மளும் முயற்சி செய்வோம், அதே போல் நீங்களும் முயற்சி செய்யுங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ எப்போதும் போல் நம்ம சேனலில் ஸோ இது தொடர்பான பதிவுகள் நம்ம வரும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, எனக்குள் இருக்கக்கூடிய ஒன்று பொருளாதார ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அப்படின்ன உடனே நீங்கள் யாரும் வேறு மாதிரி நினச்சிட வேண்டாம். ஸோ நான் வந்துட்டு சொந்தமாக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி நினைக்கும்போது இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல பணிபுரிகிறோம், அது பெரிய அளவுக்கு நமக்கான பொருளாதார ரீதியாக வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு சேஃப்டி இருக்கா அப்படின்னா, ஸோ அதுலேருந்து இன்னொரு வருமானம் இருந்தால் தான் நமக்கு நம்ம பிள்ளைகள் எதிர்காலம் அப்படிங்கிற போது, ஸோ சொந்த தொழில் அப்படிங்கிற வரும்போது, ஸோ ஒரு சரி ஓகே கோழி பண்ணை வந்து செய்யலாமா, கிராமம் சார்ந்து இருக்கிறதுனால அதை நம்ம நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரி சிந்தனை இருக்குது. அதுவும் பொருளாதாரத்தினால அதுவும் நமக்கு தள்ளி போய்க்கொண்டே இருக்குது. ஸோ உங்களுக்கான ஐடியா இருந்தால் ஸோ நீங்கள் வந்துட்டு எப்படி பண்ணலாம் என்னங்கிறத சொல்லுங்கள். லோன் கிடைப்பதற்கும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா நம்ம எஜுகேஷன் லோன் எடுத்ததில் ஸோ அது வந்துட்டு கட்டாமல் போட்டதில் அதனால் நமக்கு லோன் எடுக்க முடியாத ஒரு சூழல். அது காரணமே இந்த அரசியல் சூழல் தான். தள்ளுபடியாகும் தள்ளுபடியாகும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆசைப்பட்டு கடைசியில் வந்துட்டு அது பெரிய அளவில் நமக்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாயிருச்சு. உடனே நமக்கான ப்ராசஸ் இருக்குதா, லோன் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குது. அதற்கு உங்களுடைய ஆதரவும் தேவை அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு, ஸோ நீங்கள் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்துங்க. ஸோ நானும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான அனைத்து விடயங்களையும் உடனுக்குடனே கொடுப்பதற்கான ஒரு சூழலை நானும் உருவாக்கி கொள்கிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. ஏன்னா இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் கூட நமக்கு இப்போ நம்மளுடைய பொருளாதாரத்தை ஓரளவுக்கு ஈடு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை எதிர்நோக்கி மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.